அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாருன்னு கேட்போம். உங்கள் பேர் என்ன பேர்?
ரேணுகாதேவி. ரேணுகாதேவி.
சரி, ப மாப்பிள்ளை பேர்?
அம்மா ப- அம்மா பேரு கெங்கேஸ்வரி, அப்பா பேரு மாரிச்சாமி.
இது ஆ
இவங்க அப்பா பேரா? இவங்க அப்பா பேரு தினேஷ்குமார்.
தினேஷ்குமாரா? சரி, ஒரு அடையாளத்துக்கு தான் கேட்போங்க.
ஆ, சரி. பெருமாள் பெற்றுட்டாங்க.
ஆ சரி, ரைட்டு.
அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தன் இல்லமதில் விளக்கேற்றி சபையிருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து, சிவமகா வாலை சித்தன் நாமத்தினையும் மூவேலு முறை உச்சரித்து, தன்வந்திரி பெருமானுடைய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து அற்புதமாக இந்நிலைதனை கடைப்பிடித்து வருகின்ற பொழுது இவனுடைய நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று திரு அரங்க பெருமான் தலம் சென்று திரு அரங்க பெருமான் தலம் சென்று அங்கு தன்வந்திரி பெருமானுடைய ஆலயமதில் அவனுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான தீப அலங்கார பூஜை நிலைதனை கண்டு அங்கிருந்தவாறு தென் திசை நோக்கி அகத்திய நாமத்தினை மூவேலு முறையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறையும் தன்வந்திரி பகவானுடைய நாமத்தினை மூவேலு முறையும் உச்சரித்து இன்றிலிருந்து வருகின்ற சஷ்டி விழா வளர் நிலை கொண்ட சஷ்டி விழாக்கள் மூன்று விழாக்களில் சபையில் கலந்து கொண்டு வேல் பகிர்வு தினமன்று தவறாது வந்து கலந்து கொள்ள அகத்தியன் ஆணையிடுகின்றோம். சம்ஹார சம்ஹார நிகழ்வு நடைபெறுகின்ற ஆற்றல் கொண்ட இருபத்தி ஏழாயிரம் கோடி தலங்களுக்கு வேல் பகிர்கின்ற அற்புதமான விழா அன்று நீர் வந்து அமர்கின்ற பொழுது அந்நிலையிலிருந்து துவங்குகின்றது. அது மாறும் சுவடு என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
திருவேல் அருவேல் ஆறுமுக பெருமானுடைய வேல் பெற்று இன்றிலிருந்து திருநீற்று சாம்பல் பெற்று வேல் பெற்று உமது இல்லமதிலே வாழை திருவுருவ தேவியினுடைய படம் வைத்து வணங்குகின்ற பொழுது ஏற்றமுடன் திருநீர் தனை சிறிதளவு அதிகாலை வேலைதனிலே நல் நீரில் இவனுக்கு பருக வழங்கி அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது ஏற்றம் மாற்றம் நிச்சயம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
முழு நிலையில் முதல் நிலையில் சபையை நினைந்து வலம் வர வேண்டும். இந்நிலை கொண்டு எவரிடமும் கூறாது அற்புதமாக மௌன நிலை காத்து இந்நிலை பற்றிய குறைதனை எவரிடமும் கூறாது இது குறையே இல்லை என்ற நிலையோடு நீர் வலம் வருகின்ற பொழுது அக்குறை நீங்கும் ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். பாலக நிலை கொண்ட அவன் அவனுக்குள் இருக்கின்ற அத்தகைய நிலை உமது பூர்வ ஜென்ம புண்ணிய ஜென்ம நிலை பாவ நிலையே என்று மகத்தியன் உணர்த்தி, அப்பாவ நிலை உணர்த்தாது இங்கிருக்கும் புண்ணிய சேமிப்பு நிலைகளிலிருந்து உமக்கு தாரை வார்த்து சிவமகா வாழைச்சித்தன் அடிநிலையில் தவம் காண்கின்ற பாதாள கங்கா நதிநீருடைய ஆற்றலோடு யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இந்நிலை மாறும் என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்கி அற்புதமாக அதிகாலை வேலைதனில் சஷ்டி பெரு ஆற்றல் கொண்ட அத்தகைய திருப்பாடல் தன்னையும் கோளறு பதிக பாடல் தன்னையும் அதிகாலை வேலைதனில் தமது இல்லமதில் ஒழிக்கவிட அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
சஷ்டி கவசம்.
படிப்படியாக நிலைகள் மாறும் ஆற்றல் திருவரங்க பெருமானுடைய அற்புதமான நிலையோடு வேறறுக்கும் நிலை பரசு நிலை கொண்டு எவ்வாறு அதர்மங்களை வேறறுக்கின்றானோ அவ அவதார நிலை கொண்ட ஆயுதங்கள் எல்லாம் உமது இல்லமதில் அமர்ந்து இப்பாலக நிலைக்காக அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.